வணக்கம் நண்பர்களே! உலகம் முழுவதும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது கூட இயற்கை நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில அதிசய சக்திகளை எழுப்புகிறது என்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? ஆம், இன்று நாம் பிரம்ம முகூர்த்தம் என்று நம் முன்னோர்கள் அழைத்த நேரத்தை பற்றி பேசப்போகிறோம். இது வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் ஒரு அற்புதமான இணக்கம் இருக்கும் நேரம். இந்த நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தினால் நமது எந்த விருப்பத்தையும் நிறைவேற்ற முடியும். இன்று நாம் பயிற்சி செய்தால் பதினோரு நாட்களில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு தியான முறையை பற்றி உங்களுக்கு சொல்வோம். இந்த முறை உங்கள் மனதை அமைதிப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலையும் செலுத்தும். இருப்பினும் பிரம்ம முகூர்த்தத்தின் போது நீங்கள் அதை பயிற்சி செய்தால் மட்டுமே அதன் விளைவு உணரப்படும். எனவே இன்று பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன, அதன் முக்கியத்துவம் மற்றும் இந்த தியான முறை மூலம் உங்கள் கனவுகளை எவ்வாறு நனவாக்க முடியும் என்பதை கற்றுக்கொள்வோம். இந்த அறிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு புதிய ஆற்றலையும் திசையையும் தரும். எனவே இந்த பயணத்தில் எங்களுடன் இருங்கள். ஏனென்றால் இன்றைய வீடியோ உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றும் என்பதை நிரூபிக்கக்கூடும். ஆனால் நாங்கள் தொடங்குவதற்கு முன் எனக்கு ஒரு மனமார்ந்த வேண்டுகோள் உள்ளது. நீங்கள் ஒரு புதிய பார்வையாளராக இந்த சேனலுக்கு வந்திருந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறிய நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும் இந்த வீடியோவிலிருந்து சில புதிய தகவல்களை கற்றுக்கொள்ள முடிந்தால் வீடியோவை LIKE செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பகிருங்கள். ஏனெனில் ஒரு LIKE மற்றும் சப்ஸ்கிரைப் எங்களுக்கு உங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே எந்த தாமதமும் இல்லாமல் வீடியோவை தொடங்குவோம். எனவே முதலில் பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். பிரம்ம முகூர்த்தம் என்பது அதிகாலை நான்கு இருபத்தி நான்கு மணி முதல் காலை ஆறு மணி வரை நீடிக்கும் ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்கள் ஆகும். இருப்பினும் இது தொடர்பாக வேறு சில நம்பிக்கைகளும் உள்ளன. பண்டைய நூல்களை படித்தால் அவற்றின்படி இரவு நான்கு காலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் காலகட்டம் ருத்ரஹால். இது மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைமுறைக்கு வரும். இதற்கு பிறகு இரண்டாவது காலகட்டம் ராட்சசகால். இது இரவு ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை நடைமுறைக்கு வரும். பின்னர் மூன்றாவது காலகட்டம் காந்தர்வகால். இது அதிகாலை பனிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை. மற்றும் நான்காவது காலகட்டம் மனோகர் கால். இது அதிகாலை மூன்று மணி முதல் காலை ஆறு மணி வரை நடைமுறைக்கு வரும். பிரம்ம முகூர்த்த நேரம் பற்றிய நம்பிக்கை மனோகர் கால், அதாவது அதிகாலை மூன்று மணி முதல் காலை ஆறு மணி வரை வருவதாக இருக்கிறது. இருப்பினும் அதன் நேரம் வெவ்வேறு நாடுகள் மற்றும் நேரங்களை பொறுத்து சற்று மாறுபடலாம். எனவே ஒவ்வொரு இடத்திற்கும் குறிப்பிட்ட நேரம் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று கூற முடியாது. இருப்பினும் மனோகர் காலத்தின் போது, அதாவது அதிகாலை மூன்று மணி முதல் காலை ஆறு மணி வரை நீங்கள் எழுந்தால் இந்த நேரம் அமிர்த வேளா, அதாவது பிரம்ம முகூர்த்தமாக கருதப்படும்.
பிரம்ம முகூர்த்தத்தின் நேரடி அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயற்சித்தால், பிரம்மம் என்றால் கடவுள், அவர் அறிவின் கடவுள். முகூர்த்தம் என்றால் இடைவிடாத நேரம், அதாவது நாம் அறிவை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் நேரம். அதாவது அறிவை புரிந்து கொள்ளும் நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் நமது வேதங்களில் மிக முக்கியமாக விவாதிக்கப்பட்டுள்ளது.
இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் தெய்வீக சக்தி வளிமண்டலத்தில் தொடர்ந்து சுற்றித் திரிகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் திடீரென எழுந்தால் நல்ல சக்திகள் உங்களை தொடர்பு கொள்ள விரும்புகின்றன என்று அர்த்தம். இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து தியானம் செய்தால் இந்த சக்தி வட்டங்கள் நிறுவப்படத் தொடங்கும். அதேபோல் கோயில்கள், குருத்வாராக்கள் மற்றும் அனைத்து மதங்களின் கோயில்களும் பிரம்ம முகூர்த்தத்தின் போது திறக்கப்படுகின்றன. இந்த நேரத்தில் அனைத்து எதிர்மறை சக்திகளும் தூங்கச் சென்று நேர்மறை ஆற்றல்கள் விழித்தெழுகின்றன. இந்த நேரத்தில் பாயும் காற்று அமிர்த வாயு என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அனைத்து மாசுபாடுகளும் மாசுபட்ட காற்றும் அகற்றப்பட்டு ஆக்சிஜன் வளிமண்டலத்தில் ஊடுருவுகிறது. இரவில் பனி விழுவதால் வளிமண்டலம் பகலை விட மிகவும் குளிராகவும் இனிமையாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் வளிமண்டலம் அமைதியாக இருக்கும். மேலும் தூக்கத்திலிருந்து விழித்தெழுவது நமது மூளை செயல்பாடுகளை அமைதிப்படுத்துகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் படித்தாலோ படித்தாலோ திட்டமிட்டாலோ சுய பரிசோதனை செய்தாலோ அல்லது தியானம் செய்தாலோ நீங்கள் பெரிதும் பயனடைவீர்கள். சீக்கிரம் படுக்கைக்குச் சென்று சீக்கிரம் எழுந்திருப்பது வெற்றிக்கான படிக்கட்டு என்ற பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எனவே நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் பிரம்ம முகூர்த்தத்தின் போது எழுந்திருக்கத் தொடங்குங்கள். இது உங்களுக்கு பெரும் வெற்றியை தரும். பண்டைய காலங்களில் மின்சாரம் அல்லது ஒளி இல்லை. எனவே மக்கள் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தூங்கச் சென்று சூரிய உதயத்திற்கு முன், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தின் போது எழுந்திருப்பார்கள். இயற்கையோடு இசைந்து வாழும் அவர்களின் முறை இதுதான். இயற்கையுடன் சமநிலையை பேணுபவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அதிகாலையில் எழுந்திருப்பவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அதே சமயம் இரவு பணிகளில் வேலை செய்பவர்கள் உடல் நல பிரச்சனைகளை சந்திக்க தொடங்குவார்கள் என்பதும் கவனிக்கப்பட்டுள்ளது. நான் சொல்ல வருவது என்னவென்றால், நாம் இயற்கையுடன் இணக்கமாக வாழ்ந்தால் நாம் ஆரோக்கியமாக இருப்போம். ஆனால் இயற்கைக்கு எதிராக செல்லத் தொடங்கினால் நாம் உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க தொடங்குகிறோம். சரி, பிரம்ம முகூர்த்தம் பற்றிய சில முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்கு கொடுத்துள்ளேன். அதன் முக்கியத்துவம் என்ன? இப்போது தியானம் பற்றி பேசலாம். காலை நேரம் தியானத்திற்கு சிறந்த நேரம் என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே இன்று பிரம்ம முகூர்த்தத்தில் குறிப்பாக செய்யப்படும் ஒரு தியான முறையை பற்றி பேசுவோம். இந்த முறையை நீங்கள் தினமும் பத்து நிமிடங்கள் மட்டுமே தொடர்ந்து பதினோரு நாட்கள் பயிற்சி செய்தால் இந்த பதினோரு நாட்களுக்குள் இந்த முறையின் பலனை பெறுவீர்கள்.
உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த முறை குறிப்பாக நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் ஒரு ஆசை ஆசை அல்லது பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்காகவே. இந்த முறையை முழுமையாக பற்றி விவாதிப்பதற்கு முன் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இதய பிரச்சனைகள், இதய நோய்கள் அல்லது இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த முறையை பயன்படுத்தக்கூடாது. இந்த முறைக்கு மூச்சை பிடித்துக் கொள்ள வேண்டும். எனவே இதய நோயாளிகள் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த முறையை தவிர்க்க வேண்டும். இப்போது அதை எப்படி செய்வது? இது மிகவும் அற்புதமான முறை மற்றும் மிக விரைவாக முடிவுகளை வழங்குகிறது. இந்த முறையில் நாம் நமது கவனத்தை AjnaChakra த்தில் செலுத்துகிறோம். AjnaChakra நமது உறுதி, காட்சிப்படுத்துதல் மற்றும் படைப்பாற்றலின் மையம். இந்த சக்கரத்தில் கவனம் செலுத்தும் போது நாம் ஜபித்தார் அல்லது ஒரு தீர்மானத்தை மீண்டும் செய்தால் அந்த தீர்மானம் அல்லது பிரார்த்தனை விரைவாக நிறைவேறும். ஏனெனில் இது இந்த சக்கரத்தின் நோக்கத்தின் மையமாகும். இந்த சக்கரத்தில் கவனம் செலுத்துவது நமது தீர்மானங்களை நிறைவேற்றுவதால் இதை சங்கல்ப் சக்கரம் என்றும் அழைக்கிறோம். நாம் ஒரு கட்டளையை வழங்கினால் அந்த கட்டளை நிறைவேறும். எனவே இந்த முறையை எவ்வாறு செய்வது? முதலில் நீங்களே ஒரு விருப்பத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் விருப்பம் இருந்தால் அதை தேர்வு செய்யவும். அது ஒரு குறிப்பிட்ட விருப்பமில்லை என்றால் அது ஒரு தேவையாக இருக்கலாம்.
உதாரணமாக, நீங்கள் மிகவும் கடினமாக உழைத்து நீண்ட காலமாக படித்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல வேலையை, அரசாங்க வேலையை கூட பெற வேண்டும் என்ற நிலையை அடைந்து விட்டீர்கள். ஆனால் நீங்கள் அதை கண்டுபிடிக்க முடியாமல் தவிக்கிறீர்கள். நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் எந்த விருப்பத்தையும் தேர்வு செய்யவும். உங்கள் விருப்பம் நிறைவேறியதும் அந்த விருப்பத்தை நிறைவேற்ற இந்த தியான முறையை பதினோரு நாட்கள் பயிற்சி செய்யுங்கள். இதற்கு முதலில் ஒரு விருப்பத்தை முடிவு செய்யுங்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறியதும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிரம்ம முகூர்த்தத்தின் போது காலையில் எழுந்து புத்துணர்ச்சி பெறுங்கள். நீங்கள் குளிக்க முடிந்தால் அது பரவாயில்லை, இல்லையெனில் உங்கள் முகத்தையும் கைகளையும் நன்கு கழுவுவதும் நல்லது. பின்னர் உங்கள் வீட்டின் கோயில், பிரார்த்தனை அறை அல்லது தியான அறையில் தியான நிலையில் அமரவும். உங்கள் அறைக்குள் புதிய காற்று நுழையக்கூடிய இடத்தை தேர்வு செய்யவும். எனவே காலையிலும் பிரம்ம முகூர்த்தத்தின் போதும் இந்த முறையை பயிற்சி செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களுக்கு பிராணவாயு, சுவாச காற்று தேவைப்படும். எனவே புதிய காற்று உங்கள் அறைக்குள் தொடர்ந்து வருமிடத்தில் உட்காருங்கள். நீங்கள் தியானத்தில் அமரும்போது உங்கள் இடுப்பையும் கழுத்தையும் நேராக வைத்திருங்கள். உங்கள் இரு கைகளையும் உங்கள் முழங்கால்களில் வைத்து உங்களை அமைதிப்படுத்தி முதல் இரண்டு மூன்று நிமிடங்கள் உங்களை நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் அமைதியாகி உடல் நிலையாக மாறும்போது நீங்கள் செய்ய வேண்டியது, முதலில் உங்கள் கவனத்தை உங்கள் ஆக்ஞா சக்கரத்தில் செலுத்த வேண்டும். ஆக்ஞா சக்கரம் என்றால் இரண்டு புருவங்களுக்கு இடையில் நாம் திலகம் அல்லது பெண்கள் பிந்தி பூசும் இடம்.
இந்த இடத்தில் உங்கள் கவனத்தை ஒருமுகப்படுத்தி இந்த இடத்தை உங்கள் மனக்கண்களால் தொடர்ந்து உணருங்கள். இந்த இடத்தை உங்கள் மனக்கண்களால் உணர்ந்து உங்கள் கவனத்தை இங்கே வைத்திருக்கும்போது நீங்கள் ஒரு நீண்ட ஆழமான மூச்சை எடுத்து உள்ளே வைத்திருப்பீர்கள். இதன்போது உங்கள் கவனமும் ஆக்ஞா சக்கரத்தில் கவனம் செலுத்தும். இந்த நேரத்தில் உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குருவின் உருவத்தை உங்கள் ஆக்ஞா சக்கரத்தில் பார்த்து அவரது உருவத்தை மனதில் கொண்டு உங்கள் பிரார்த்தனை அல்லது தீர்மானத்தை எடுங்கள். ஓ குரு தேவ பரமாத்மா, எனது இந்த ஆசை நிறைவேறட்டும் என்று ஒரு வரியில் உங்கள் விருப்பத்தை மீண்டும் செய்யவும். உங்கள் மூச்சை பிடித்து கொள்ளும் திறன் உங்களுக்கு இருக்கும் வரை இந்த விருப்பத்தை மீண்டும் மீண்டும் செய்யவும். பத்து வினாடிகள் அல்லது இருபது வினாடிகள் செய்யுங்கள், அல்லது முப்பது வினாடிகள். உங்களால் முடிந்தவரை எந்த சிரமமும் இல்லாமல் அதை வைத்திருக்கலாம். உங்கள் கவனத்தை AjnaChakra த்தின் மீதும் உங்கள் மனக்கண்ணின் மீதும் வைத்திருங்கள். உங்கள் இஷ்ட தேவதை அல்லது உங்கள் குருவை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூச்சை உள்ளே வைத்திருக்கும் வரை உங்கள் விருப்பத்தை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். உங்கள் மூச்சை உள்ளே வைத்திருக்க முடியாது என்று நீங்கள் உணரும்போது மெதுவாக வாய் வழியாக மூச்சை விடுங்கள். மூச்சை உள்ளிழுக்கும் போது நீங்கள் மூக்கின் வழியாக மூச்சை உள்ளிழுப்பீர்கள். மூச்சை வெளியேற்றும் போது வாய் வழியாக மூச்சை விடுவீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ஒரு சுழற்சி முடிந்ததும் நீங்கள் பதினைந்து முதல் இருபது வினாடிகள் சிறிது ஓய்வு எடுப்பீர்கள். சாதாரண நிலையில் அமர்ந்திருப்பீர்கள். பின்னர் இரண்டாவது சுழற்சியை தொடங்குவீர்கள். அதாவது மீண்டும் ஒரு நீண்ட ஆழமான மூச்சை எடுத்து மூச்சை உள்ளே பிடித்து உங்கள் கவனத்தை ஆக்ஞா சக்கரத்தில் செலுத்துங்கள். உங்கள் இஷ்ட தேவதை அல்லது உங்கள் குருவின் படத்தை உங்கள் மனதில் கற்பனை செய்து பாருங்கள். இவை அனைத்தையும் கொண்டு மீண்டும் உங்கள் பிரார்த்தனையை மீண்டும் சொல்லுங்கள். உங்கள் தீர்மானத்தை மீண்டும் சொல்லுங்கள். மீண்டும் ஆசைப்படுங்கள். உங்கள் மூச்சை உள்ளே வைத்திருக்கும் வரை அதை மீண்டும் சொல்லுங்கள். மேலும் உங்கள் மூச்சை முப்பது வினாடிகள் அல்லது நாற்பது வினாடிகளுக்கு மேல் வைத்திருக்க முடியாது என்று நீங்கள் உணரும்போது பின்னர் வாய் வழியாக மூச்சை விடுங்கள். பின்னர் சிலவற்றை நீங்கள் ஒரு நொடி ஓய்வெடுப்பீர்கள். இது இரண்டு சுழற்சிகள். இதேபோல் நீங்கள் இடையிடையே சில வினாடிகள் ஓய்வெடுக்கும்போது உங்கள் விருப்பத்தை தொடர்ந்து மீண்டும் செய்ய வேண்டும். மேலும் பதினோரு நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் சுமார் பத்து நிமிடங்கள் இதை பயிற்சி செய்ய வேண்டும். இதுவே முழுமையான முறை. உண்மையில் நீங்கள் இந்த வழியில் தியானம் செய்யும் போது அதற்கு ஒரு அறிவியல் அம்சமும் உள்ளது. நான் முன்பு சொன்னது போல நமது AjnaChakra என்பது தீர்மானத்தின் இடம். இது நமது காட்சிப்படுத்துதலின் இடம். இது நமது கட்டளைகளை வழங்கும் இடம். அதனால்தான் இது AjnaChakra என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் நாம் இந்த இடத்திற்கு வந்து எந்த உத்தரவையோ பிரார்த்தனையோ அல்லது தீர்மானத்தையோ செய்தால் அந்த உத்தரவு, தீர்மானம் அல்லது பிரார்த்தனை நிறைவேறும். நாம் எந்த உத்தரவை கொடுத்தாலும்
நாம் ஒரு சக்கரத்தில் கவனம் செலுத்தி ஏதாவது கேட்டால் அது நிறைவேறும். ஏனென்றால் அது ஆசைகள் நிறைவேறும் இடம். இரண்டாவதாக, நாம் நம் மூச்சை இப்படி பிடித்து வைத்திருக்கும் போது நம் முழு உடலிலும் ஒரு அவசர நிலை எழுகிறது. நாம் நம் மூச்சை இவ்வளவு நேரம் பிடித்து வைத்திருக்கும் போது நம் மனம் நின்று விடுகிறது, நம் எண்ணங்கள் நின்று விடுகின்றன. ஏன்? ஏனென்றால் இப்போது உங்களுக்கு சிந்திக்க நேரமில்லை. இப்போது ஒரு அவசர நிலை எழுகிறது. அதில் நீங்கள் வசதியாக சிந்திக்க முடியாது. எனவே நீங்கள் உங்கள் முழு கவனத்தையும் ஒரு விஷயத்தில் செலுத்தினால் உங்கள் கவனம் அந்த இடத்தில் குவிந்திருக்கும். அதாவது உங்கள் மனம் முன்பை விட அதிக குவிந்திருக்கும். எனவே நீங்கள் மூச்சை உள்ளிழுத்த பிறகு உங்கள் மூச்சை பிடித்துக் கொள்ளும்போது இது இரண்டாவது முக்கியமான விஷயம். மூன்றாவதாக, நீங்கள் இந்த வழியில் கவனம் செலுத்தி உங்கள் விருப்பத்தை அல்லது விருப்பத்தை மீண்டும் மீண்டும் செய்யும் போது என்ன நடக்கும் என்றால், படிப்படியாக அந்த ஆசை உங்கள் நனவான மனதிலிருந்து உங்கள் ஆழ்மனதிற்கு நகரும். ஒரு நாள், இரண்டு நாட்கள், மூன்று நாட்களுக்கு பிறகு நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லும் இந்த எண்ணம் உங்கள் ஆழ்மனதில் நுழையத் தொடங்கும். இது நமது மனதின் ஆழமான நிலை. உங்கள் உணர்வு மனதில் ஏதேனும் ஒரு எண்ணத்தை வைத்திருந்தால், அதாவது நீங்கள் அதை உங்கள் ஆழ்மனதில் உள்வாங்கினால், ஈர்ப்பு விதி உங்கள் விருப்பம் நிறைவேறியதாக கூறுகிறது. இது அதன் அறிவியல். இதில் மூன்று விஷயங்கள் குறிப்பாக வேலை செய்கின்றன. முதலாவதாக AjnaChakra, ஏனென்றால் அது அஜ்னாவின் இடம். எனவே அது அஜ்னாவை நிறைவேற்றுகிறது. இரண்டாவதாக, மூச்சை உள்ளே வைத்திருப்பது உடலில் ஒரு அவசர சூழ்நிலையை உருவாக்குகிறது. பயனற்ற எண்ணங்களை நீங்கள் சிந்திக்க முடியாது. உங்கள் மனம் முழுமையாக குறுகிறது. மூன்றாவதாக, நீங்கள் உங்கள் ஆழ்மனதை திறக்கிறீர்கள். உங்கள் விருப்பம் உங்கள் ஆழ்மனதிற்குள் செல்கிறது. இதன் காரணமாக அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கான கதவுகள் திறக்கத் தொடங்குகின்றன. மற்றொரு மற்றும் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தின் போது இந்த சடங்கை செய்கிறீர்கள். பிரம்ம முகூர்த்தத்தின் நேரம் சிறப்பு வாய்ந்தது. ஆரம்பத்தில் நான் விரிவாக விளக்கியது போல், பிரம்ம முகூர்த்தத்தின் போது நாம் எந்த சடங்கையும் செய்தால் அது தெய்வங்கள் மற்றும் பரமாத்மாவின் நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் தூய இதயத்துடன் ஜெபித்தால் அந்த பிரார்த்தனை நிச்சயமாக கேட்கப்படும். எனவே நான் இந்த விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு விரிவாக விளக்கினேன். நீங்களும் இது போன்ற சூழ்நிலையில் இருந்தால், நீங்கள் ஒரு நெருக்கடியில் சிக்கி அதிலிருந்து வெளியே வர விரும்பினால் இதை இந்த வழியில் செய்யலாம். வாழ்க்கையில் நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் மிக முக்கியமான அல்லது அத்தியாவசியமான ஆசை அல்லது விருப்பம் அல்லது தேவை இருந்தால், இந்த முறை மூலம் அந்த விருப்பத்தை அல்லது தேவையை நீங்கள் நிறைவேற்றலாம். இதை பயிற்சி செய்யுங்கள். ஏனென்றால் இந்த முறை எங்கள் முயற்சிக்கப்பட்டு சோதிக்கப்பட்ட முறையாகும்.
நினைவில் கொள்ளுங்கள், நமக்குள் இருக்கும் சக்தியை நாம் அடையாளம் கண்டு நம்பும்போது எந்த தடையும் நம் வழியில் நிற்க முடியாது. என் அன்பார்ந்த நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உங்கள் அனைவருக்கும் உள்ளது. நீங்கள் அனைவரும் வெற்றி, அமைதி மற்றும் மகிழ்ச்சியை காணட்டும். இது என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த முறையை பயிற்சி செய்யுங்கள், நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். ஏனென்றால் உண்மையான அமைதி தியானத்தின் மூலம் மட்டுமே காணப்படும். தியானம் வெளி உலகத்தை அல்ல, உங்களுக்குள் அறியும் சக்தியை உங்களுக்கு வழங்குகிறது. எனவே நாம் தியானத்தில் ஈடுபட வேண்டும். நாம் தியானத்தில் ஈடுபடும் போது நமது குறைபாடுகளை நாம் அடையாளம் கண்டு கொள்கிறோம். பின்னர் நமது இலக்குகளை அறிந்து கொண்டு நமது ஆசைகளை நிறைவேற்றுகிறோம். எனவே தியானம் நம் வாழ்வில் மிகவும் முக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். இதனால் இது போன்ற மேலும் பல தகவல்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வர முடியும். யா உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்துகளில் எழுதுவதன் மூலம் எங்களிடம் கேட்கலாம். உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். நீங்கள் எந்த கேள்வியையும் தயக்கமின்றி என்னிடம் கேட்கலாம். உங்கள் மனதில் என்ன தோன்றினாலும் நீங்கள் என்னிடம் கேட்கலாம். நான் உங்களுக்கு முழுமையாக உதவுவேன். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு மிக்க நன்றி.